வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு senthilbalaji வழக்கு நம்ம தொடர்ந்து சொன்னோம். senthilbalajiக்காக இந்த மாதிரி இடி தரப்பு வாய்தா வாங்குன்னு சொன்னோம், நேற்றே சொல்லிட்டோம், இன்னைக்கு காலையிலையும் சொன்னோம். அதுதான் நடந்திருக்கு. ஒன்று. சரி, கண்டிப்பாக இருபதாம் தேதி senthilbalajiக்கு ஜாமீன் கிடைக்குமானா உறுதியாக ஜாமீன் கிடைக்குங்கிற மாதிரி தான் வர தகவல்கள். உச்சநீதிமன்றம் இன்னைக்கு கேட்ட இன்னும் பல கேள்விகளை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஜாமீன் கிடைக்கும். அடுத்து முதல்வரை சந்தித்த senthilbalajiயுடைய மனைவிக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இன்னும் குறிப்பாக சொன்னால் இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் அமைச்சராக பொறுப்பேற்பார் அப்படிங்கிற அளவுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா முதல்வருக்கும் தகவல் வந்ததாக சொல்கிறாங்க, திமுக வட்டாரத்துலையும் சொல்கிறாங்க. இது இப்போ வந்து கரூரில் இருக்கக்கூடியவங்களை senthilbalajiயோட ஆதரவாளர்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. அவருக்கு அதே போர்ட்ஃபோலியோ கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அண்ணனுடைய ஆட்டமே வேறு மாதிரி இருக்கும். எந்த அண்ணாமலை வந்து அண்ணா, ஏன்னா அண்ணா அவர் சொல்கிறாங்க, ஏன்னா இப்போ வந்து இப்போ இப்போ கரூரில் ஒருத்தர்கிட்ட பேசணும், நல்ல வேலைங்க அண்ணாமலை வந்து லண்டன் படிக்க போகிறாரு, இல்லைன்னா அண்ணாமலையோட வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் அந்த அளவுக்கு அண்ணன் பண்ணுவார். ஏன்னா எந்த அளவுக்கு அவரை வந்து ஒரு வருஷம் நீங்கள் டார்ச்சர் பண்ணீங்களோ சும்மாலாம் விட மாட்டாருங்க. எடப் அண்ணாமலை சொல்கிற அண்ணாமலை சொல்கிற மாதிரி அடிக்கடி உதைக்க உதைங்கிறாருல, அதே மாதிரி தான் இனிமேல் அண்ணனுடைய பாணி. ஒருவரை நீங்கள் வேணும்னே பர்சனல் வஞ்சன்ஸை வச்சுக்கிட்டு அவரை டெல்லியில் சொல்லி, ஐயா இவர் வந்து வெளியில இருந்து ஆபத்து, இவரை மட்டும் தூக்கி பிடிச்சி போடுங்க. ஏன்னா எவ்வளோ அமைச்சர்கள், அனிதா ராதாகிருஷ்ணன்லேருந்து வேறு நம்ம ஜெகத்ரட்சகன்லேருந்து நிறைய பேர் மேலே இடி கேஸ் இருக்குது. அவ்வளோலாம் பேர் மேலே பாயாத இடி இவரை மட்டும் அப்படியே அழகாக உட்கார வச்சு உள்ளே தூக்கி வைக்குதுன்னா அதோடைய காரணம் என்ன? கொங்கு மண்டலத்தில் நம்ம ஓரளவுக்கு செல்வாக்காக இருக்கோம், நம்ம ஜெயிக்கணும்னா இவர் இருக்கக்கூடாது, இவர் ஏதாவது ஒரு கேஸ் போட்டு உள்ளே வைங்கன்னு சொல்லி ஒரு வருஷமாக என்ன பண்ணிட்டாங்க. அது கண்டிப்பாக திருப்பி தரப்படும்னு அவர் ஆதரவாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து இனிமேல் அரசியலே களை கட்டும். நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பர்சனல் வஞ்சன்ஸாக மாறுறது நமக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அரசியலுங்கும் போது அப்படி தான். பிஜேபி இப்படி பண்ணேன்னா தான் ஆச்சரியம், பிஜேபி senthilbalaji இப்படி பண்ணலைன்னா தான் ஆச்சரியம். இன்னொரு பக்கம் முதல்வர் கொடுத்த நம்பிக்கை, கண்டிப்பாக அமைச்சராக மாதிரி இருபத்தி ரெண்டாம் தேதி senthilbalaji அமைச்சராவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய ஆட்டத்தை பார்ப்போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்த மிகா மெகா ட்விஸ்ட், ரொம்ப சிம்பிளாக உச்சநீதிமன்றத்தில் கேட்டாங்க. நிறைய கேஸ்க்குள்ளே போனால் நிறைய பேசலாம், ஒன்றுமே கேட்கல. மூணே மூணு வழக்கு அவர் மேலே பதிஞ்சிருக்கீங்க. அதாவது வந்து அவர் சொத்து குவிப்பு வழக்கு, லஞ்சம் வாங்கினார், அதுக்கப்புறம் வீடு கட்டினார். இந்த மூணு வழக்கில் எதுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, எதுக்கு கொடுக்கலாம், இல்லை மூணுக்குமே கொடுக்கக்கூடாதா, இல்லை மூணும் ஒரே வழக்கா? இதுக்கு வந்து இடியில் பதில் சொல்ல முடியல. துஷார் மேத்தா வரல, வெளியில் போயிருக்காருங்க, ரெண்டு மணிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க இழுத்துட்டு அதுக்கப்புறம் இருபதாம் தேதி ஒத்தி வச்சுட்டாங்க. அவங்களே கேட்குறாங்க நீதியரசர், என்னங்க? இல்லை சார் இருபதாம் தேதி ஒத்தி வைங்கன்ட்டு. ஓகே, ஏற்கனவே நீதியரசர்கள் என்ன தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு கண்டிப்பாக துஷார் மேத்தாவுக்கு தெரியும். ஏன்னா அவர் ஒரு வழக்கறிஞர், தெரியாமல் இருக்குமா? இன்னைக்கு அவர் வந்து ரிலீஸ் ஆக போகிறார். அப்போ டெல்லியில் பிஜேபி என்ன சொல்லுவாங்க, ஐயோ வெளியில் வர போகிறாரா, ஏதாவது ஒன்று பண்ணி இழுங்க, எவ்வளோ நாளுங்க இருக்கிறது, ஏதோ ஒரு நாள் இழுங்க. சரி இருபதாம் தேதிக்கு இழுத்தாச்சு, அதுக்கு மேலே தழங்க முடியாது. சரி, இடியோடைய வ வழக்கறிஞருக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னா, மூணு வழக்கு இவர் மேலே போட்டிருக்காரு. அதில் என்னென்னா பிஎம்எல்ஏ ஆக்ட் அப்படிங்கிறத எதுக்கு கொண்டு வந்தது, உலகளாவிய அளவில் எதுக்கு கொண்டு வந்தது? போதைப் பொருள் கடத்தல், தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், இந்த உஃபாலாம் சட்டம் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் கூட பொடான்னு ஒரு சட்டம் போட்டு நம்ம வைகோவை ஜெயலலிதாவை உள்ளே வச்சாங்க. அதெல்லாம் வந்து என்னென்னா பெயில் கிடைக்காது. இந்த குண்டாஸ் ஆக்ட் மாதிரி ரெண்டு வருஷம் பெயில் கிடைக்காது குண்டாஸ், அந்த மாதிரி குண்டாஸ் அது பரவாயில்ல. இந்த இடியில் நீங்கள் போய் மாட்டினீங்கன்னா நீங்கள் தான் நிரூபிக்கணும், நான் ஐயா நான் தப்பு பண்ணலன்னு. அவங்க நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக காவல்துறை ஒரு இதை ஒரு கேஸை பிடிச்சாங்கன்னா அவங்க நிரூபிக்கணும். அப்போ இடி வந்து அந்த அளவுக்கு ஒரு அதனால தான் எல்லா விஷயத்துலையும் இடியை உள்ளே நுழைக்கிறாரு மோடி. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன கேட்குது, பிஎம்எல்ஏ ஆக்ட் அப்படிங்கிறது இந்த மூணு கேஸில் எதில் வருது? அவர் பணம் வாங்கினாருங்கிறீங்க, பணம் வாங்கினாருன்னா அதை விசாரிக்கிறது வேற புலனாய்வு, எல்லாத்துக்கும் இடி வருது. அப்படிங்கும்போது உச்சநீதிமன்றம் என்ன கேட்குது, ஏங்க கிட்டத்தட்ட நாலாயிரம் வழக்கு போட்டு முப்பத்தெட்டு தான் பிடிச்சிருக்கீங்க, எல்லா வழக்கையும் நீங்களே பிடிக்கிறீங்க ஒன்று. அதை விட முக்கியம், சரி நீங்கள் வந்து உங்களுக்கு சம்மந்தமில்லாத வழக்கெல்லாம் போகிறீங்க, அப்புறம் என்ன சொல்கிறீங்க, டைம் கேட்குறீங்க. ஏகப்பட்ட வழக்கை ஒரே புலனா ஒரே புலனாய்வு அமைப்பு வச்சிருந்து அது விசாரித்தா சாத்தியமாகுமா? காவல்துறைன்னு ஒரு அமைப்பு இருக்குது, சிபிசிஐடின்னு ஒன்று இருக்குது, லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு தனியாக இருக்குது, பொருளாதார குற்றப்பிரிவுன்னு இருக்குது, அப்புறம் இந்த இது இது நம்ம வந்து அந்த சீட்டு கட்டிட்டு ஓடி போகிறாங்களா அது ஒரு தகவல், வரதட்சணை கொடுப்பு பிரிவு, நிறைய பிரிவுகள் இருக்குது. வரதட்சணையை பிடிக்கிறவங்க போய் இதை பிடிக்க முடியாது, ஏன்னா அதுக்கு தான் சட்டம் ஒவ்வொன்றா வச்சுருக்காங்க. அப்போ senthilbalaji நீங்கள் சொல்கிறீங்க அந்த வீடு கட்டினதன் விளைவாக, அதாவது இந்த மாதிரி பணத்தை வாங்கி வீடு கட்டி இந்திய பொருளாதாரத்தை நசுக்குகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஏன்னா இவர் வந்து அந்த அந்த பணம் முறைகேடான பணம், இவர் முறைகேடாக பணம் அந்த வீடெல்லாம் வாங்கும்போது சாமானிய மக்களால் வீடு வாங்க முடியாது. அதான் இடி சொல்லுது, ஒரு கோடிக்கு இவர் வாங்கிட்டாருங்க, ஒரு கோடி இடத்த ஒன்னே கால் கோடி கோடி கொடுத்து கூட வாங்குவாருங்க அவர், சாமானிய மக்கள் இவர் ரேட்டை ஏற்றி விட்டு போயிடுறாரு, ஏன்னா முறைகேடான பணம் அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாங்க. இது நீதியரசர் கேட்குறாரு, சரிங்க எல்லாம் சொன்னீங்க, இப்போ வந்து என்ன முடிவு அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி முடிவு சொல்லலை. அப்போ உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விலாம் பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியுது ஒரு மிகப்பெரிய ரிலீஃபை வந்து senthilbalaji கொடுக்க போகிறாங்க இன்றைக்கே. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்றைக்கி இடி வேலை பார்க்குது. இது ஒரு பக்கம். அதனால் இருபதாம் தேதி இவங்க ஒன்றும் பண்ண முடியாது, இருபதாம் தேதி ஜாமீன் லெவலில் வர. இது ஒரு பக்கம். இடியுடைய அதிகாரங்கள் அதிகாரங்கள்லாம் கேள்விக்குறியாகி ரொம்ப நாள் ஆச்சு. உச்சநீதிமன்றம் பல கேள்விகள் கேட்டுச்சு, இவங்க ரொம்ப இது பண்ணுறாங்க இந்தியா முழுக்க, அது வந்து எல்லா இப்போ அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மட்டும் மேலே ஈடி பாயுது. அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் senthilbalaji அப்படிங்கிற ஒரு தனி மனிதருக்காக இத்தனை ஆயிரம் பேரை விசாரிக்கணும், ஆயிரம் பேரை எப்போ விசாரித்து முடிப்பீங்க? இது ஒரு பக்கம். ரெண்டாவது, senthilbalajiக்கு இந்த விஷயம் கிடைச்ச உடனே ஏற்கனவே அவர் வந்து சிறையில் இருக்கிறனால அவருக்கு சொல்லப்பட்ட தகவல் இன்னைக்கு கண்டிப்பாக ஜாமீன் கிடைச்சிரும்னா அவங்க ஆதரவாளர்கள் உற்சாகமாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கிடைக்கிற தகவல் இல்லைங்க, senthilbalaji தரப்பு இந்த மாதிரி வெக்ஸ் ஆயிடக்கூடாதுன்னு முதல்வரே முதல்வர்கிட்ட ஒரு ரவுண்டு பேசிட்டாங்க, முதல்வரை சந்திச்சிட்டாங்க ஒருத்தர்.
கண்டிப்பாக இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து அமைச்சராக போகிறாருங்கிற உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. இதனால் senthilbalajiக்கும் உள்ள தகவல் கண்டிப்பாக போயிருக்கும். அவர் உற்சாகமாக தான் இருக்கார், வழக்கறிஞர் மூலியமாக சொல்லிட்டாங்க. நம்மை பொறுத்தவரை என்ன கேட்குறோன்னா, senthilbalaji அப்படிங்கிற ஒருத்தரை வந்து உங்கள் தனிப்பட்ட காரணங்கள் அப்படிங்கிறத தாண்டி அவர் தவறு பண்ணியிருக்கார். அப்போ senthilbalaji தரப்பு என்னங்க, ஏங்க எங்கள் அண்ணன் மட்டுமா சம்பாதிக்க, எல்லாரும் தான் சம்பாதிக்கிறாங்க, எடப்பாடி தப்பு பண்ணலையா, வேலுமணி தங்கமணி, ஏன்னா திமுகவில் மற்ற அமைச்சர்கள்லாம் சம்பாதிக்கலையா, எல்லாரும் தானே சம்பாதிக்கிறாங்க, ஏன் மோடி கவர்மெண்ட்டில் யாரும் சம்பாதிக்கலையா? அசோக் ஜவான் மேலே நீங்கள் தான், அஜித் பவார் வந்து மாவாட்டுவார், நீங்கள் அவரை நீங்கள் தான் சேர்த்துக்கிட்டு துணை முதல்வராக ஆக்கிட்டீங்க. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள். கேள்வி வருமா வராதா? நம்ம நினைக்கிறோம், ஆமாங்க பெரும்பான்மையான மக்கள் வந்து senthilbalaji தப்பு பண்ணியிருக்கிற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் இப்போ அந்த மக்களை என்ன நினைக்கிறாங்க, என்னங்க அது ஆதாரமே இல்லை, ஆதாரமே இல்லைன்னா இவங்க ஈடிக்காரங்க என்னதாங்க பண்ணாங்க இத்தனை நாள்? கேட்டால் இன்னொரு இடி அதிகாரி அங்கித் திவாரிக்கிறவர் பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாரு, இன்னொரு அங்கே அங்கே இன்னொரு இடி அதிகாரி மேலே கேஸ் இருக்குது. அப்போ இடியும் மோசமானவரா? நம்ம சொல்ல, ராகுல் காந்தி சொன்ன மாதிரி வசூல் வேட்டை நடத்துகிறாங்க ரேஞ்சுக்கு ராகுல் காந்தி பேசினார். அப்போ senthilbalaji அப்படிங்கிற ஒருத்தரை பர்சனல் வஞ்சன்ஸுக்காக இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை டெல்லியில் சொல்லி அவரை மாட்ட வச்சிட்டாரு, வெளியில் வந்துடவே கூடாதுங்கிறதுக்காக மேலே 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 அவருக்கு தொல்லை கொடுத்துட்ருக்காங்க. அப்படிங்கும்போது மக்களுக்கு ஓரளவுக்கு என்னங்க அதை விட்டு தொலைலாங்கிற வருமா வராதா? தப்பு தான் பண்ணியிருக்காரு, ஒரு வருஷம் இருந்துட்டாருங்க. இப்போ மக்கள் நீங்கள் தொடர்ந்து வந்து பெரும்பான்மையான மக்கள் இந்த கேஸையும் முதல்ல மறந்துட்டாங்க. அப்பப்போ நடந்து மக்களுக்கே வெறுப்பாகி போச்சு. இதுதான் பிஜேபியோட சாதனை. இதை கூட ஒரு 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 விஷயத்தை கூட சரியாக பண்ண முடியல. இவங்க தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிறாங்களாம். அதனால் கொஞ்சம் நஞ்சம் இருக்க மரியாதையும் போயிடுச்சு. அடுத்தது இப்போவே கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய பிஜேபியினர் மட்டும் இல்லை, தமிழக பிஜேபியினர் கலக்கம். ஏன்னா இவர் வந்துட்டார், இவர் வெளியில் வந்தாருன்னா கண்டிப்பாக அண்ணாமலைக்கு ஒரு பெரிய டஃப் கொடுப்பார். அதில் மாற்று கருத்தே இல்லை. அவங்க ஆதரவாளர்லாம் சொல்கிறாங்க, இல்லைங்க அண்ணனை பற்றி தெரியாது, அதாவது ஆனானப்பட்ட நிறையா பேரை நீங்கள் அண்ணாமலை ஏச்சிருப்பார், ஆனால் தேவையில்லாமல் தேன்கூட்டில் கை வச்சிட்டாருங்க. ஏற்கனவே அவர் அரவக்குறிச்சியில் ரொம்ப மோசமாக தோத்தார். அண்ணன் மட்டும் அங்கே இருந்திருந்தாருன்னா கோயம்புத்தூரில் இந்த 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 ரேஞ்சில் ஓட்டுலாம் வாங்கியிருக்க முடியாது. இனிமேல் பிஜேபி எப்பயுமே பத்து ஓட்டு, அந்த பத்து ஓட்டும் கிடைக்காம போயிடும். இனிமேல் கை காசை போட்டு கூட செலவு பண்ணுவார். ஏன்னா அவர் ஒரு வருஷம் உள்ளே வச்சிட்டிங்கல்ல, ஏற்கனவே அந்த வாட்சி மேட்டர்லேயே தெரியும் உங்களுக்கு தமிழ்நாடு என்ன ஆச்சுன்னு. இது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களை பற்றியும் அவர் சார்ந்தவர்களை பற்றியும் ஏகப்பட்ட மேட்டர் நாங்கள் வச்சுருக்கோம். கா காலம் உங்களுக்கு அப்படியே இருக்காது. வேண்டிக்க சொல்லுங்கள், மோடி வந்து மேலே அப்படியே இருக்க சொல்லி மே மோடி மட்டும் பதவி இறங்கி வேறு கவர்மெண்ட் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணாமலைக்கு அப்புறம் வந்து ஒரு சரியான பாடம் கற்பிக்கப்படும். இப்பையும் ஒன்று கெட்டு போல் கற்பிப்பார்கள். இனிமேல் பாருங்கள் பிஜேபிக்கு ஏழரை தான் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் பிஜேபியோட தப்பு இல்லை, எந்த கட்சி தப்பை யார் சொன்னாலும் நமக்கு என்ன கவலை. மற்றபடி தாமதப்படுத்த நீதியும் அநீதி தான். senthilbalaji தப்புன்னா உள்ளே வைங்க, இல்லைன்னா வெளில விடுங்க, நம்மளோட எண்ணம் தான். ஏன்னா இது அவர் முதல்ல அவர் இதய ஆப்ரேஷன் பண்ணார், நீங்கள் இல்லை, நீங்கள் எது எப்படி இருந்தாலும் ஒரு மனித உரிமைகள் எங்கே மீறப்பட்டாலும் அது தவறு தான். இல்லை இல்லை senthilbalaji தப்பு, அவர் உள்ளே வைக்கணும்னு சில பேர் சொல்லலாம். சட்டம் அப்படி சொல்லலை. சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது. சட்டம் என்ன சொல்லுது? ஒரு தனி மனிதனை ஒவ்வொருவருக்கும் அவருக்கு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்குது. அதற்குத்தான் இந்த பெய் பெயிலுங்கிற வார்த்தை எதுக்கு வந்தது? அதனால் senthilbalaji தரப்பு பட்டாசு வெடிக்க தயாராகிவிட்டார்கள். மேலும் அப்டேட்டோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.